Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்த்துட்டு வரோம். மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் நேரமின்மை காரணமாக நிறைய பயிற்சி பண்ண முடியாது. அவர்களும் இந்த இதை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், பொதுவாகவே 70 75 தாண்டியவர்களுக்கு உடலில் ஸ்கின் ப்ராப்ளம், உடல் அரிப்பு, கால் பாதத்தில் அப்பப்போ ஒரு காந்தம் அரிப்பது, இல்லைன்னா ஒரு சூடு அதிகமாக இருப்பது, அந்த மாதிரி இருக்கும். இதற்கு என்ன காரணம், உடலில் சுகரில் அந்த பேங்க்ரியாஸினுடைய தன்மை சரியாக இல்லை. அப்போ அந்த பாத எரிச்சல் ஏற்படுகின்றது. அப்போ இரவு நன்றாக ஆழ்ந்த நித்திரைக்கு போவாங்க. அந்த பாத எரிச்சல் காரணமாக அந்த ஏஜை தாண்டியவங்களுக்கு முழிச்சிருவாங்க. உடல் ஓய்வை நாடுகின்றது, தூக்கத்தை நாடுகின்றது. உடலில் ஒரு பகுதியில் உபாதை இருக்கின்ற காரணத்தினால தூக்கம் இல்லை. அப்போ அந்த சுகர் லெவல் நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கணும். அதற்குரிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். உடம்புல ஸ்கின்னில் அரிப்புகள் அந்த மாதிரி ஏற்படக்கூடாது. கால் பாதத்தில் அந்த மாதிரி எரிச்சல் அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது. அப்படி வராமல் இருப்பதற்கு, அப்படி வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் சக்தி முதிரையில் இருக்கின்றது. முதல்ல உங்களை நம்புங்க. இத்தனை வருட காலமாக, 75 வயது உதாரணத்துக்கு சொல்ல, 75 வருட காலமாக நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணராமல் இருந்திருக்கலாம். நீங்கள் இப்போ நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணுங்கள். ஒரு மண்டலம் 48 நாட்களில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சுறுசுறுப்பு, உற்சாகம், அந்த சுகர்களுடைய லெவல் ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ஆயிரும். பாத எரிச்சல் இருக்காது, நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். ஸோ இவை அனைத்துமே நம்ம பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்யக்கூடிய அருமையான பயிற்சி. இந்த உடலுக்குள் ஒரு அற்புதமான ஆற்றல், இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த உடலுக்குள்ளே இருக்குது. அதான் முத்திரை. இதன் மூலமாக நம்ம உடலில் என்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து சின்முத்திரை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இந்த உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உடல் உள்ளுறுப்பு, குறிப்பாக ஜீரண மண்டலம், பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை எப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ 70 தாண்டியவர்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்ளுறுப்புகள், பேங்க்ரியாஸ் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு காலும் பொறுமையாக நீட்டிக்கோங்க. கை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக கிளக்குனிங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை ரெண்டு கால் பொறுமையாக நீட்டிக்கோங்க. மெதுவாக முடிந்த அளவு மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் வயிற்று உள் பகுதி முழுக்க உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மிகவும் வயதானவர்கள், வீட்டில் இருக்கிறவங்க, 70 80 தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு 5 முறை 6 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்ருந்தீங்கன்னா 1 ஹவர் கழித்து பயிற்சி பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவுரல் 2 நேரம் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல், பெருங்குடல், வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலையும் பொறுமையை நீட்டிக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை.
மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வெளி தசைகள், தோள்பட்டை வெளி தசைகள், வலதுகை இடதுகை வெளி தசைகள், ஹிருதயத்தின் வெளித்தசைகள், வயிற்று வெளித்தசைகள், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள். அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ கை அப்படி வரணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். சுமண முத்திரை, கையொடி மாற்றிக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை, எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 2 நிமிடம். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்த பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சை மையமாக வைத்து, அந்த மூச்சுக்குள் இருக்கக்கூடிய பிராணனை மையமாக வைத்து, அந்த ஆழ்ந்த மூச்சு முதிரையில் இருந்து செய்யும் பொழுது நமது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். குறிப்பாக நம்ம ஒவ்வொரு முதிரையும் பேங்க்ரியாஸை வலுப்படுத்தக்கூடிய முதிரை, அந்த சிறுகுடல் பெருங்குடலை வலுப்படுத்தக்கூடிய முதிரை. கணையம் நன்றாக சக்தி பெற்று இயங்கும் பொழுது நமக்கு சுகர் லெவல் நார்மலாக இருக்கும். skin அரிப்பு, கால் பாத எரிச்சல், கால் பாதத்தில் ஏற்படுகின்ற வலிகள் வராமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.